Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படியே ருபினாமாவை காமிக்கிறாங்க. அவங்களுமே எடுத்துட்டு வந்த அந்த பொருளை கீழே போட்டு மறைச்சு வச்சுட்டு தான் இருக்காங்க. அப்பவுமே இதை தேடி நிச்சயமா நீ வருவதானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ரோஷினியுமே அங்கதான் ஃபோன் பேசிட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தா அங்க ஒரு டிராகன் வருது. ஸோ அதுவுமே நெருப்பெல்லாம் புகையா கக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டுக்குள்ளேயுமே போயிருச்சு போல. இதை பார்த்துட்டு ரோஷினியுமே அங்க வந்தா இங்க ஏதோ ஒண்ணு இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கா. அப்ப அம்மன்ட்டையுமே இங்க பாருங்க வீட்டுல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னா அவனும் இவங்களும் மாத்தி மாத்தி தேடிட்டு இருக்கும்போது மேல பார்த்தா அர்மான் கிட்ட அதுவுமே வந்து ஃபயரெல்லாம் கக்கிட்டு இருக்கு. சாய்மாவுமே பாத்துட்டாங்க. பின்ன குழந்தைகிட்ட இவ்வளவு பெரிய டிராகன் நிக்குது. சோ அவளுமே கத்துறால அப்படியே கீழே விழுந்துடுறா, காலு ஸ்லிப் ஆகி. அப்பவுமே அங்க அமனும் ரோஷினியும் வராங்க. அதுக்குள்ளயுமே அந்த டிராகன் போயிருச்சு. அங்க பார்த்தா அர்மானுமே கரெக்டா தான் இருக்கான். ஆனா அவனுடைய தொட்டில்ல அந்த சிம்பிள் தெரியுது. சோ அப்ப அமனுமே ஸ்விம்மிங் பூல் கிட்ட போயிருப்பான். அங்கேயுமே அந்த டிராகன் ஜின் வந்து நம்ம அமனை தாக்கிட்டு இருக்கப்ப அவனுமே தப்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் வீட்டு ஹால்லையுமே எல்லாரும் ஒன்று கூடிதான் இருக்காங்க. அப்பவுமே அந்த ஜின் வந்து நெருப்ப கக்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம ஹீரோ ஓடி வந்து கி அமீஃபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபுல்லாமே ஒரு கூண்டை வர வச்சுட்டான். அப்ப ஹீரோயினுமே இது என்ன சோதனை, இப்ப நம்ம என்னத்தான் பண்றது அப்படின்னு சொன்னா அமனுமே ஷயரிக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்ல இவங்கள சயரிக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. அவளுமே ஃபோன் அட்டன் பண்ணிட்டா. என்ன ரோஷினி சொல்லுங்க அப்படின்னு சொன்னா இங்க என்னமோ நடக்குது, ஆனா பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லவும் எனக்கு வீடியோ கால் கிளியராவே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு அவ ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கா. அப்ப அங்க ருபினா அம்மாவுமே வந்து யாரெல்லாம் இது என்னது அப்படின்னு கேட்டா தெரியல ருபினா அம்மா, நாங்க இதை வந்து இப்படி புடிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா இது ரொம்ப நேரத்துக்குலாம் இப்படி புடிச்சு வைக்க முடியாது, இது ரொம்ப டேஞ்சர் போல. சோ நீ என்ன பண்ணு ரோஷினி, இதை நீ வந்து சாகடிச்சிரு, உன்னுடைய அயனா பவரால மட்டும்தான் சாகடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஏன் இதெல்லாம் சொல்றாங்கன்னா அவ சாகடிக்கணும், அதுக்கப்புறம் இதெல்லாம் போய் அவ வந்து அந்த ஏஞ்சல்ஸ்ட சொல்லணும், அவளை வந்து பாதுகாக்காம அவளுடைய ஹார்ட்டை வாங்கிக்கணும், இதுக்காக தான் இதுதான் இவளுடைய மோட்டிவாவே இருக்கு. அவளுமே சரின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போறதுக்குள்ள ஷயரியுமே வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உங்க கையில ஏதோ ஒரு சிம்பிள் இருக்கு அப்படின்னு சொன்னா அவளுமே அதை நல்ல வீடியோ கால்ல காமிக்கும் போது இது சோலா ஜின் ஆச்சே, இந்த ஜின்னியா இங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டா எனக்கு என்னமா தெரியும் அப்படின்னு இவ சொல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, இவ வந்து ரொம்பலாம் பிரச்சனை கிடையாது, எதுவுமே செய்யாது மத்தவங்கள அப்படின்னு சொன்னா இது நெருப்பதான் போக கொக்கிட்டு இருக்கு எங்க மேல அப்படின்னு சொல்லும் போது அதோடைய பொருளை யாரோ திருடிட்டு வந்திருக்கணும், இல்லைன்னா அதோடைய பொருள் காணா போயிருக்கணும், புதையல் மாதிரிதான் அப்படின்னு சொல்லவும் இவங்களுமே புதையலா அப்படின்னு யோசிச்சு இருக்கும் போது ஆமா சோலா ஜின் தான் இது, இதை வச்சு மிச்சம் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது, சோ நீங்க சாகெல்லாம் அடிக்கணும், நீங்க எந்த ஒரு அவசியமே கிடையாது அப்படின்னு அவ உண்மையை ஃபுல்லா சொல்லிட்டா. அப்ப ருபினா அம்மாவுமே எனக்கு இதை பத்தி என்னன்னு தெரியல, நான் கொஞ்சம் பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே எஸ் ஆயிட்டாங்க. அப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோவுடைய குடும்பத்துல உள்ள எல்லாருமே வீட்டுல உள்ள கஜானாவெல்லாம் எடுத்துட்டு வராங்க. புதையல ஃபுல்லா எடுத்துட்டு வந்து இந்த இங்க பாரு உனக்கு கஜானா தானே புதையல் தானே வேணும், சோ நான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பவர்ஸை ஃபுல்லா வச்சு அந்த கூண்டுக்குள்ள அனுப்பிட்டு இருக்காங்க. அதுவுமே இதெல்லாம் தேவையில்ல போல. சோ அதனால அதுவுமே நெருப்பை கக்கிட்டு இருக்கும் போது இவங்கெல்லாம் தள்ளி தான் நிக்கிறாங்க. அப்ப பார்த்தா பேபி இருக்காங்க. ஸோ அவங்களையுமே பார்த்துட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா அவங்களுமே என் கையில உள்ள இந்த நகையை கேட்காத, இது என்னோட பரம்பரை நகை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவங்க மேலேயுமே நெருப்ப கக்கிருச்சு. ஸோ அவங்களுமே முட்டையா மாறிடுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த முட்டையை வச்சு பாட்டியுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீ ருபினாக்கு ஃபோன் பண்ணப்பா அப்படின்னு சொன்னா அவங்க ஃபோன் சுவிச் ஆஃப்ல இருக்கு பாட்டி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவுமே சொல்லிடுறான். அப்ப ஷயாரியும் ரேஹானியும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு குகைக்கு போயிருக்காங்க அவனுடைய வாழை தேடுறதுக்கு. இது எந்த குகை அப்படின்னா நம்ம ரெட்ஜினை கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த குகை தான். அங்கேயுமே வந்து பார்த்தா இங்க ஏதாச்சும் க்ளூ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரேஹான் சொன்னா இவங்க ரெண்டு பேரும் கி அமீஃபா கி அமீஃபான்னு சொல்லி அந்த இடத்துல ஃபுல்லாமே நகட்டி விட்டு பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு அந்த ரெட்ஜினுடைய பாதி இடம் தெரியுது. ஆனா அவங்களுக்குமே தெரியல. அதுக்குள்ளேயுமே நம்ம ஹீரோயின் ஃபோன் பண்ணிட்டாங்க. ஷயரியுமே சொல்றா அவங்களுடைய கஜானாவை நீங்க கொடுத்தீங்களா அப்படின்னு. அப்ப இவளுமே சொல்றா அவங்க எதை மீன் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல, வீட்டுல உள்ள எல்லா கஜானாவுமே நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பொருளை தான் அவங்க மீன் பண்றாங்க அப்படின்னு சொல்லவுமே வீட்டுல உள்ளவங்களெல்லாம் முட்டையா மாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப என்னன்னு தெரியலையே, ஆனா சோலாஜன் வந்து இப்படிலாம் பண்ணாது, சோலாஜன் வந்து நெருப்பு மட்டும்தான் கக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னா நம்ம ஹீரோயினும் ஒரு வேளை அது நம்மள்ட்ட பேச ட்ரை பண்ணுதோ அப்படின்ற மாதிரி சொன்னா சரி நீங்க பாருங்க நான் அப்புறமாட்டி கூப்பிடுறேன் அப்படின்ட்டு போனை கட் பண்ணிடுறா. அப்பவுமே ஷயரி வந்து சரி வாங்க அங்க சோலாஜினா இருக்குல்ல, சோ அங்க போய் நம்ம என்னன்னு பாக்கோம் அப்படின்னு சொன்னா ரேஹானுமே ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லவுமே இவ பாக்கா அங்கே ஏதோ டெட் பாடி கிடக்குற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு கிட்ட வந்து பார்த்தா அந்த பயலுமே செத்து கிடக்குறான். அதுவும் பர்பிள் மவுண்டைன் வாட்டர் வச்சு இது எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு கேட்டா அது எதுவும் நம்மளுக்கு தெரியல, ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ அப்படியே போட்டோ எடுத்து அவளுடைய உஸ்தாத்க்கு அனுப்பி வைக்கிறா. ஹீரோயினுமே அந்த சோலாஜின்ட்ட போய் ப்ளீஸ் கொஞ்சம் நீங்க என்ன வேணும்னு சொன்னாதான் நாங்க தேடி தர முடியும், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, கஜானா கஜானான்னு மட்டும் தான் சொல்றீங்க, அது எந்த கஜானான்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா அப்பவுமே கஜானா அப்படின்னு தான் சொல்லுது. அதுக்கப்புறம் அது வாயில இருந்து எந்த வார்த்தையுமே வர மாட்டேங்குது. இப்படி இவங்களுமே ப்ளீஸ் நான் சொல்றதை கொஞ்சம் கேட்கீங்களா, கொஞ்சம் சொல்லுங்க, அப்பதான் நான் வந்து கண்டுபிடிச்சு சொல்ல முடியும், எனக்கு உங்க மனசு புரியல, நீங்க என்ன பேசுறீங்கன்னு உங்க லாங்குவேஜ் கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா அப்படி நம்ம அந்த பொருளை எதுக்கு தேடி வந்திருக்காங்கன்னு காமிக்கிறாங்க. அந்த பொருள் என்னன்னா இதோட முட்டை தான் போல. சோ அதுவுமே கீழே போயிருச்சு. அங்க பார்த்தா அதனுடைய வெப்பம் தாங்காம அதுல இருந்து இதோடைய முட்டை தான் வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த சோலாஜனுக்குமே ஏதோ தப்பா படுது, அதனுடைய உருவத்துக்கு வந்து ஃபயரை ஃபுல்லா கக்கிட்டு இருக்கு. அப்ப ஹீரோயினுமே உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, இப்ப எதுவும் நடந்துச்சா அப்படின்னு கேட்டா அதுவுமே அந்த நெருப்பை கக்க சொல்ல நம்ம ஹீரோயின் குனிஞ்சிடுறாங்க. வந்த சாராவுமே முட்டையா மாறிடுறா. அப்ப அந்த இடத்துக்கு வந்த வீட்டுல உள்ளவங்களும் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, ருபினாமா அப்படியே சொன்னாங்களே அத மாதிரி நம்ம செஞ்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த இடத்துக்கு வந்த ருபினா அம்மாவுமே ஆமாஞ்சாமி தான் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்புறம் பார்த்தா அந்த சோலாஜனுமே அந்த இடத்துல இல்ல. உடனே நம்ம ஹீரோயினுமே அந்த ரூம் பக்கம் போய் பார்த்தா சோலாஜனுக்கு அடிபட்டிருக்கு, ரத்த காயமா இருக்கு. அப்ப இவளுமே வெளியில நின்னு ப்ளீஸ் நீங்க என் கூட பேசுங்க, அப்பதான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா சோலாஜனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்படி நெருப்பதான் வாயில இருந்து கக்கிட்டே இருக்கு. அப்படி ஷயரியோடைய உஸ்தாத்மே இங்க பாருங்க வாளை வச்சு இவனையுமே சாகடிச்சிருக்காங்க, அதுவும் இப்ப இல்ல ரொம்ப நாளுக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னா இது யாரு செஞ்சிருப்பா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நிச்சயமா அவங்க கையில தான் அந்த வாள் இருக்குப்பா அப்படின்ற மாதிரிலாம் இவரு ஒரு பக்கம் கெஸ் பண்ணி சொல்லிட்டே இருக்காரு. அப்புறம் நம்ம ஹீரோயினியுமே அட்டாக் பண்ண வந்ததுக்கு டக்குன்னு நம்ம அம்மன் வந்து அந்த கதவை அடைச்சிட்டான். அப்புறம் ருபினா அம்மாவுமே நான் சொன்னது கரெக்டு தானே, நீ என்ன பண்ணு, அந்த பொண்ணு இருக்கல்ல சோ சோலாஜின் அவளை வந்து கொன்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது எப்படி நான் செய்வேன் அப்படின்னா ஹீரோவுமே நீ சாகடிக்கிறியா என்ன, நம்ம குடும்பத்துல உள்ள எல்லாருமே முட்டையா மரணும்னு உனக்கு ஆசையா அப்படின்னு சொல்லி கேட்டா அவளுக்கும் வேற வழி இல்ல சரின்னு சொல்லிட்டு அந்த ஜின் வந்தோனையும் அவளுடைய பவர்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அர்மான் அழுதுருதான். தென் அவனை தூக்க போகும்போது இவங்களுமே எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்படி இந்த சீன் இங்க கட்டாக அப்படி ஷயாரியோடைய உஸ்தாத்மே நான் சொல்றதை கேளுங்க, அந்த தீஃபை நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நான் ஸ்டார்ஜின் சொல்றேன், சோ அதுட்ட போய் நீங்க கேட்டு பாருங்க, நிச்சயமா அது உங்களுக்கு வழி தரும், அதுவும் இன்னைக்கு நைட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேத்தையுமே அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அங்க போய் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்டார்ஜினு கிட்ட கேட்டுட்டு இருக்கும் போது அந்த ஸ்டார்ஜினுமே ஒரு டைரக்ஷன் பக்கம் போகுது. அப்ப ஷயரியுமே இது என்ன டைரக்ஷன் அப்படின்னு சொன்னா ரேஹான் வந்து வா இதை ஃபாலோ பண்ணி போனா அந்த தீஃபை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த ஜோலாஜினுமே அதனுடைய குழந்தைய கண்டுபிடிக்கத்தான் வெளியில வந்திருக்கும் போல. நட்டாஷாவுமே அதனுடைய குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமா சாகடிச்சுட்டு இருக்கா. அப்ப பார்த்தா ருபினாமா வந்து வாழை தன்னுடைய கையில வச்சுக்கிட்டு என்னம்மா கண்ணு தேடுற, உன்னுடைய குழந்தையா, உன்னுடைய குழந்தை சாகுறதுக்கு முன்னாடி உன்னை சாகடிச்சிடுறேன் சரியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப இவங்களுமே அந்த குழந்தைய தேடத்தான் அங்கங்கே போயிட்டு இருக்கும்போது குடும்பத்துல உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. அவனுமே டக்குன்னு த்ரெட்டை போட்டு அவங்களையுமே பிடிச்சி இந்த பாரு ரோஷினி அவளை வந்து சாகடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா நம்ம ரோஷினிக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. நான் தான் சொல்றேன்ல ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவன் கத்திட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அவளுடைய பவர்ஸை யூஸ் பண்றா. பட் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இருந்தாலும் நம்ம அர்மான் மறுபடியுமே அழுவுதான். அப்ப பார்த்தா அவங்க முகத்துல வந்து ரொம்ப ஒரு ஏதோ தேடுற மாதிரி தான் தான் அம்மா வந்து தான் குழந்தைய விட்டு தேடுற மாதிரி ஒரு ஃபீலிங் மாதிரி இருக்கு அவங்க ஃபேஸ்ல. தென் இதெல்லாம் நம்ம ஹீரோயினுமே நோட் பண்ணிட்டாங்க. அப்பவுமே நம்ம ஹீரோட்ட வந்து அது எதுவுமே பண்ணாதீங்க, அவங்க குழந்தைய அவங்க தேடிட்டு இருக்காங்க, கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கத்துறா. அவங்க இவ்வளவு நேரம் புதையல் புதையல்னு சொன்னது அவங்க குழந்தைய தான், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க அம்மன், என் பேச்ச கேளுங்க அப்படின்னு சொல்றா. இங்க பாருங்க அம்மன், நான் சொல்றதை கேளுங்க, அதோடைய புதையல் வந்து அதோடைய குழந்தை தான், ப்ளீஸ் நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சோலாஜன் நீங்க பாருங்க, ஏன்ட்டு சொல்லுங்க, உங்களுடைய குழந்தை உங்களுடைய புதையல் தான் எனக்கு தெரிஞ்சிருச்சு, சோ நீங்க இப்ப சொல்லுங்க உங்களுடைய குழந்தை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்க போய் ஒரு இடத்துல தோண்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அவங்களுடைய குழந்தை இதுக்குள்ளதான் இருக்கு, நம்ம ஹெல்ப் பண்ணும் அம்மன் அப்படின்னு சொல்லவுமே அம்மன் அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு ஹி அமீன்ஃபா அப்படின்னு சொன்னா அதோடைய குழந்தை வெளியில வந்துருச்சு. எஸ் அந்த உயிர் குழந்தை உயிர் பொழைச்சிருச்சு.
அப்போ அந்த சோலா ஜின்னும் இவங்களுமே பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. தென் அவளையுமே தூக்கிட்டு வந்து நம்ம ஹீரோ வந்து உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அவளுக்குமே உடம்பு ஃபுல்லா அப்படி சில்லுன்னு இருக்கு. ஸோ அப்போ பாட்டியுமே என்ன பாருப்பா, இப்போ உங்களுக்கு வந்து சூடா ஏதாச்சும் தேவைப்பா அப்படின்னு சொன்னா சோலா ஜின்னும் அதோட குழந்தையுமே பக்கத்துல பக்கபலமா வந்து நின்றுட்டு இருக்கா. அப்போ அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு சூரியனுமே அந்த இடத்துல வர வச்சுட்டான். அப்பவுமே நம்ம ஹீரோயினுமே முழிச்சிட்டாங்க. அவங்க வந்து சோலாஜன் கிட்டயுமே இங்க பாருங்க பேபி சோலாஜன், நீங்க எவ்வளவு பிரேவ் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நான் உங்களை உங்க- எதுவுமே ஹர்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். எங்க குடும்பத்துல உள்ளவங்க எதுவுமே ஹர்ட் பண்ணியிருந்தா ப்ளீஸ் மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னா அவனுமே வந்து நான் உங்களை ஹர்ட் பண்ணிட்டா மன்னிச்சிடுங்க, உங்களை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லும் போது குடும்பத்துல உள்ள எல்லாவங்கள்ட்டையும் அது பாசமா தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே போயிட்டாங்க. ருபினா அம்மாவுமே இந்த கதை இப்படி எண்ட் ஆகுறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க குழந்தையும் பறந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்கள அப்படி ஒரு அம்பை வச்சு குத்தி விட்டுடுறா. அவங்களுமே கீழே விழுந்து கிடக்காங்க. அப்படி ஷெரியும் ரேஹானும் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப பார்த்தா என்ன இது நம்ம வீடே காமிக்கி வீட்டுக்குள்ளேயா வாள் இருக்கு, இவ்வளவு நேரம் நம்ம தேடிட்டோமே அப்படின்னு சொல்லி கேட்டா அப்போ பார்த்தா ருபினாமா ஜஸ்ட் மினிட்ல முன்னாடி போறாங்க. அவங்களையுமே நம்ம ரேஹான் பாக்குறதுக்குள்ள ஷயரையுமே அவங்கள கூப்பிட்டு அங்க பாருங்க நட்டாஷா தான் இந்த வேலையில நட்டாஷா தான் பாத்திருக்கா அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் நட்டாஷா போற இடத்துக்குமே இவங்க ரெண்டு பேரும் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. தென் அந்த சோலாஜன் இப்படி பண்ணனால நம்ம ஹீரோனுக்கு என்னமோ ஒண்ணு அவளுக்கு ரொம்பவே வயிறு வலிக்கு, எனக்கு என்னன்னே தெரியல, நெஞ்செல்லாம் வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா அந்த ரூபினா அம்மாவுமே ஏஞ்சல்ஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க ஒரு ஹெல்ப் தேவை அப்படின்னா என்ன ஹெல்ப் வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டா சோலாஜினி நிலைமைய பாருங்க அப்படின்னு சொன்னா சோலாஜினை யார் இப்படி பண்ணா அப்படின்னு கேட்கும்போது சோலாஜினை ரோஷினி தான் இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவுமே பக்கத்துல இருக்கிற ரெண்டு பேரும் அதெல்லாம் நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு சொன்னா அவளுடைய கிளிப்ஸை பாருங்க, அதனாலதான் இவங்களுக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு, அவ தான் வந்து இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவுமே கிளிப்ஸை வச்சுலாம் குத்த முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லவுமே அந்த அயானால ஒருத்தவங்க இது ரோஷினியோடைய கிளிப்ஸுங்கிறனாலையுமே அவளுடைய கிளிப்ஸ் வந்து தூசி அடைஞ்சிருக்கிறனால அவளுக்கு இதாயிருச்சுன்னு சொல்லிட்டு அவ தான் அட்டாக் பண்ணான்னு அவளை நான் பாதுகாக்கல அப்படின்னு ஒருத்தவங்க அவங்க ரோஸை வந்து எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே அது வலியா இருக்கு. அப்புறம் பார்த்தா மிச்சம் ரெண்டு பேரும் இதெல்லாம் ஒரு காரணமா வச்சுட்டு நான் அவளை பாதுகாக்காமலாம் இருக்க முடியாது, வேற எதுவும் நடந்துச்சுன்னா என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் வழியில துடிச்சிட்டு இருக்கதை பார்த்த பாட்டியுமே வாமா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொன்னா இல்ல நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரல, ஐ ஸ்வர் நான் வந்து சோலாஜின் விஷயத்துல நல்லதான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னா ஆமாம்மா உன்னோட இன்டென்ஷன் கரெக்டா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளையுமே தட்டி கொடுத்து சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. தென் ரேஹானும் ஷயரியுமே நட்டாஷாவை ஃபாலோ பண்ணிட்டு தான் போயிருப்பாங்க. அப்ப ஷயரியுமே நட்டாஷாவை பார்க்க தனியா வந்தா அங்க பார்த்தா நட்டாஷா யாரு கூடயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. யாரு அப்படின்னு பார்த்தா ரூபினா அம்மா. இதெல்லாம் ஷயரி பார்த்தாங்களா என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.